சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, ஒரு அவசர செய்தியாக வந்திருக்கிறேன். உன் துணை அங்கு தேம்பி தேம்பி அழுது கொண்டிருக்கிறார். எதனால் என்று தெரிந்து கொள்ள நான் அங்கு சென்றேன். உன் துணை ஒருவரிடம் தேம்பி தேம்பி அழுது கொண்டிருக்கிறார். ஏனென்றால் அது உனக்காகத்தான். அதற்கு என்ன காரணம் என்று நான் சொல்கின்றேன். உன்னோடு வாழ வேண்டும் என்று உனக்காக அவர்கள் இல்லத்தில் சண்டையிட்டு, அவர்கள் உறவே வேண்டாம் என்று நீதான் வேண்டும் என்று உன்னை தேடி வரவிருந்தார். ஆனால் வரும் வழியிலேயே ஒருவர் உன் துணையை மடக்கி பிடித்து பல குழப்பங்களை உன் துணையின் மனதில் நிறுத்திவிட்டு, இனி உன் வாழ்க்கையே இல்லை, நீ போனாலும் உன் துணை உன்னை ஏற்றுக்கொள்ளாது, நீ இப்படியே தான் இருந்தாக வேண்டும், நீ செய்த பாவத்தை மன்னிக்க அங்க யாரும் இல்லை என்று பல குழப்பங்களை உன் துணையின் மனதில் அவர் ஏற்றிவிட்டார். இந்த நேரத்தில் உன் துணை தைரியத்தை இழந்து வேதனையில் தேம்பி தேம்பி அழுகிறார். நான் இப்பொழுது என்ன செய்வேன், எனக்காக யார் இருக்கிறார் என்று அழுது கொண்டிருக்கிறார். அப்பொழுது சாயப்பாவிடம் மன்னிப்பு கேட்டு அழுதார். நான் இப்பொழுது என் தவறை உணர்ந்து விட்டேன், நான் யாரும் இல்லாத அனாதையாக இருக்கிறேன் என்று உன் துணைக்கு எண்ணம் வந்ததால் தான் உன் அருமை இப்பொழுது புரிந்தது. எத்தனை வேதனைப்பட்டிருப்பாய். நான் என் உறவே வேண்டாம் என்று வெட்டி விட்டு வந்தேனே, என் துணை எத்தனை அழுகை அழுதிருப்பார் என்று தன் தவறை உணர்ந்து அழுதார். உன் துணை தவறை உணர்ந்து விட்டார். உன் துணைக்கு இப்பொழுது ஆறுதல் தேவை. என்ன இருந்தாலும் என் குழந்தையின் வாழ்க்கை அது, அதனால் நான் ஆறுதல் கூடுதே, அதாவது ஆறுதல் கொடுத்தே தீருவேன். உன் துணைக்கு ஒரு பொழுதும் வாழ்க்கையை நான் அமைத்து தரப்போகிறேன். கவலை கொள்ளாதே, கவலைப்படாதே. உன்னுடன் தான் உன் துணைக்கு புதியதொரு வாழ்க்கையை அமைத்து தரப்போகிறேன். மனம் திருந்தி உனக்காக தன் இல்லத்தில் சண்டை போட்டு உன்னோடு தான் வாழ்வேன் என்று இன்று அனாதையாக நிற்கும் உன் துணைக்கு உன்னிடம் ஒரு புதிய வாழ்க்கையை தரப்போகிறேன். கவலைப்படாதே, நீ மனம் திருந்தி விட்டாய். இனி நீ உன் குடும்பத்தை நோக்கி நகர்வாய், நகரத்தான் போகின்றாய். நீ தேடிய உறவு உன்னை தேடி வரப்போகிறது மகளே. நீ விரும்பிய வாழ்க்கையை உனக்கு கிடைக்கப் போகிறது. நான் தான் சொன்னேன் அல்லவா, நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே என்று. இதுதான் அதற்கு காரணம். ஏனென்றால் உன் எதிர்கால வாழ்க்கை எனக்கு தெரியும். மீண்டும் உன் வாழ்க்கை தொடரும் என்று எனக்கு தெரிந்ததால் தான் நம்பிக்கையை இழந்து விடாதே, தைரியமாக இரு என்று நான் சொல்லிக்கொண்டே இருந்தேன். நம்பிக்கையோடு சந்தோஷமாக இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.